கல்வியாளர் அணியின் சார்பாக மௌலானா அபுல் கலாம் ஆசாத் அவருடைய பிறந்த தினமான நவம்பர் பதினொன்றை அரசு தேசிய கல்வி தினமாக கொண்டாடி வருகிறது. மௌலானா அபுல் கலாம் ஆசாத் அவர்களை பற்றிய ஒரு அரங்க கூட்டம் நடத்த வேண்டும் என்று சொல்லி முடிவு செய்தோம். அந்த ஆலோசனை கூட்டத்தில் அரங்க கூட்டத்தோடு ஒரு கட்டுரை போட்டியும் நாம் நடத்த வேண்டும் என்று தீர்மானிக்கப்பட்டு அரங்க கூட்டமும் நடைபெற்றது, கட்டுரை போட்டியும் நடைபெற்றது. அரங்க கூட்டம் சென்னையில் நவம்பர் பதினொன்றாம் தேதி மௌலானா அபுல் கலாம் ஆசாதனுடைய கல்வி சிந்தனை என்ற அடிப்படையில் ஒரு அரங்க கூட்டம் நடைபெற்றது. அந்த அரங்க கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய பல்வேறு கல்வியாளர்களுடைய கருத்துகள் மேலோங்கி இருந்தது என்னவென்று சொன்னால், அபுல் கலாம் ஆசாத் அவர்களை பற்றி நாம் இன்னும் கொண்டு செல்ல வேண்டும். குறிப்பாக அபுல் கலாம் ஆசாத் என்பவர் சிறுபான்மை சமூகத்திற்காக எந்த கல்வி திட்டத்தையும் அமைத்ததை விட இந்தியாவுடைய வளர்ச்சிக்காக ஜாதி மதம் இனம் பாராமல் ஒரு கல்விக் கொள்கையை வகுத்திருக்கிறார். இந்த கல்விக் கொள்கை தான் இன்றளவும் இந்தியாவை ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது என்ற ஒரு கருத்தை அங்கு ஆழமாக பதிவு செய்தார்கள். இந்திய சுதந்திர இந்தியனுடைய முதல் கல்வி அமைச்சர் அபுல் கலாம் ஆசாத் அவர்கள். நீ சுதந்திர இந்தியா என்று சொல்கின்ற பொழுது இந்தியானுடைய மக்களுடைய மனநிலை எப்படி இருந்தது என்று சொன்னால், இந்துக்களாக முஸ்லீம்களாக ஒரு பிரிவுபட்ட மனநிலையில் இருந்த அந்த சூழலில் அனைத்து தரப்பு மக்களுக்குமான ஒரு கல்வி திட்டத்தை வடிவமைப்பது என்பது மிக சிரமமான ஒரு காரியம். அதை மௌலானா அபுல் கலாம் ஆசாத் அவர்கள் அந்த சுதந்திர இந்தியாவில் நமக்கு எத்தகைய கல்வி முறை தேவை, இந்தியா வளர்ச்சி அடைவதற்கு எத்தகைய கல்வி முறை தேவை என்று சொல்லி ஆரம்ப கல்வி முதல் உயர்கல்வி வரை அவர் திட்டமிட்டது, அவர் அடிப்படையான விஷயங்களை வகுத்தது தான் இன்றளவும் இந்தியா கடைபிடித்து வருகிறது என்று சொன்னால், அந்த அளவுக்கு ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகும் எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகும் அபுல் கலாம் ஆசாத் அவர்கள் எந்த அடிப்படையில் அந்த கல்விக் கொள்கையை வகுத்தார்களோ அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதை தாண்டிய ஒரு வளர்ச்சி திட்டமாக ஒரு அறிவியல் ரீதியான கல்வி திட்டங்களை இந்தியாவுடைய ஆட்சியாளர்கள் கொண்டு வரவில்லை என்பது தான் நிதர்சனம். எந்த அளவுக்கு என்று சொன்னால், அவர் எந்த கல்விக் கொள்கையை கொண்டு வந்தாரோ அந்த கல்விக் கொள்கையை பின்தள்ளக்கூடிய வகையில் தான் இன்றைக்கு கல்விக் கொள்கை வகுக்கப்பட்டிருக்கிறது.
அடிப்படை கல்வி என்பது பதினான்கு வயது வரைக்கும் இலவச கல்வி தர வேண்டும் என்கின்ற கொள்கையை அபுல் கலாம் ஆசாத் அவர்கள் முன்வைத்தார்கள். ஆனால் இன்று இன்று நடைமுறை எப்படி இருக்கிறது என்று சொன்னால், மூன்றாம் வகுப்பு படித்தவர்களுக்கு பொது தேர்வு வைத்து அவர்கள் அந்த கல்வி கற்றதில் இருந்து இடைநீக்கம் செய்யக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு கல்விக் கொள்கை மாற்றப்பட்டிருக்கிறது. எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து தரப்பு மக்களும் கட்டாய இலவச கல்வியை பெற வேண்டும் என்ற கொள்கையை வகுத்தவர் அபுல் கலாம் ஆசாத் அவர்கள். அதை நோக்கி இந்தியா நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய சூழலில், ஆனால் இன்றைக்கி அதற்கு மாற்றமாக மூன்றாம் வகுப்பு, ஐந்தாம் வகுப்பு, எட்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு பொது தேர்வு வைத்து அதிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டு கல்வி கற்க முடியாத ஒரு சூழலை இன்றைக்கு இருக்கக்கூடியவர்கள் இன்றைக்கு ஏற்படுத்துகிறார் என்று சொன்னால், அன்றைக்கு அவர் ஏற்படுத்திய கல்வி தாக்கத்திற்கு மாறாக இன்றைக்கு நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிறது நம்ம பார்க்கிறோம். அதே போல் இந்தியாவுடைய உயர்பட்ச கல்வி நிறுவனம் என்று சொல்லக்கூடியது ஐஐடி. இந்த ஐஐடியில் வந்து அன்றைக்கே அவர் ஐஐடியை வந்து துவக்கினார், ஆராய்ச்சி படிப்புகளை கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி. இன்றைக்கு அந்த ஆராய்ச்சி படிப்புகளில் வந்து முறையாக படிக்காமல் வழக்கத்திலே இல்லாத குருகுலத்தில் படித்தவர்கள், அதாவது வீட்டில் உட்காந்து படிச்சுட்டு இருந்தாலே அவங்க ஐஐடியில் படிக்கலான்னு சொல்லி சட்டம் போட்டு அவங்களுக்கு உதவி தொகை கொடுத்து இன்றைக்கு வீட்டில் மரத்தடியில் படித்து கொண்டு இருக்கிறவங்க கூட இப்போ என்ன பண்ணலாம், ஐஐடியில் சேரலாம்னு சொல்லி அந்த ஐஐடி நிறுவனத்துடைய அந்த கல்விக் கொள்கையை இன்றைக்கு கீழ் நோக்கி கொண்டு வரக்கூடிய நிலையை தான் இன்றைக்கு ஆட்சியாளர்கள் கொண்டு வந்திருக்கிறார்கள். அப்போ இந்த தருணத்தில் தான் மௌலானா அபுல் கலாம் ஆசாத் அவர்களை நினைவுபடுத்துவது மட்டுமல்லாமல் அவர் வகுத்த அந்த கல்வி திட்டங்களை அனைத்து மக்களுக்கும் கொண்டு செல்ல வேண்டும் என்ற தீர்மானத்தின் அடிப்படையில் ஒரு கட்டுரை போட்டியை கல்வியாளர் அணி SDPI கட்சியினுடைய கல்வியாளர் அணி நடத்தியது. இது ஏறத்தாழ முந்நூறு கட்டுரைகள் வந்து வந்திருக்கின்றன. இந்த கட்டுரை போட்டியில் வந்து ஆரம்ப கல்வி ஒன்றாம் வகுப்பு படித்த மாணவி எழுதியிருக்கிறாங்க அந்த கட்டுரை. அதே போல் வரலாற்றுத் துறையில் ஆய்வு பட்டம் பெறக்கூடிய அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் இருந்தும் ஒரு கட்டுரை வந்திருக்கிறது. இப்போ ஆரம்ப கல்வியிலிருந்து ஆய்வு கல்வி படிக்கக்கூடிய மாணவர்கள் வரை கட்டுரை போட்டியில் கலந்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால், இந்த இதான் அபுல் கலாம் ஆசாத் அவர்கள் வந்து வகுத்த திட்டங்களில் ஒன்று. அனைவருக்கும் கல்வி கிடைக்க வேண்டும், ஆரம்ப கல்வி முதல் ஆராய்ச்சி கல்வி வரை அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே அவர் என்ன பண்ணுறாரு, தன்னுடைய கொள்கைகளை வகுத்திருக்கிறார். அந்த வகையில் இந்த கட்டுரை போட்டி என்பது அபுல் கலாம் ஆசாத் அவருடைய கொள்கைக்கு கிடைத்த ஒரு வெற்றியாக நான் கருதுகிறேன். இரண்டாவதாக அபுல் கலாம் ஆசாத்தினுடைய அந்த கல்விக் கொள்கை அமைக்கும் போது சொன்னார், இந்தியாவினுடைய ஐம்பது சதவீத பெண்களுக்கு நாம் கல்வியை கற்றுக் கொடுத்து விட்டால் இந்தியா வளர்ச்சி அடைந்த நாடாக மாறிவிடும் என்று அபுல் கலாம் ஆசாத் ஒரு மேற்கோளில் சுட்டி காட்டுகிறார். இந்த கட்டுரை போட்டியில் முந்நூறு கட்டுரை போட்டிகளில் ஏறத்தாழ பாதிக்கு மேலே அறுபது சதவீத கட்டுரைகள் பெண்கள் தரப்பிலிருந்து வரப்பட்ட கட்டுரைகள் தான் இதில் இருக்கிறது. அந்த கட்டுரையே அவருடைய இந்த அவருடைய கொள்கைக்கான ஒரு சான்றாக விளங்குகிறார். இன்னும் சொல்லப்போனால் அந்த அறுபது சதவீதம் கட்டுரைகளில் மொத்தமாக படித்தவர்கள் என்று சொல்லி, அதாவது டிகிரி படித்தவர்கள், அவங்களுடைய கட்டுரையில் ஒரு நூறு கட்டுரைகளுக்கு மேலே இருக்கிறது. அதுலேயும் எழுபத்தி ஏழு கட்டுரைகள் பட்டதாரி பெண்கள் அனுப்பிய கட்டுரைகளாக வந்திருக்கிறது என்பது ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தி என்பதும், இந்த கட்டுரை இந்த அபுல் கலாம் ஆசாத் அவர்களையும் அந்த கல்விகளையும் இன்றைக்கு கற்பதற்கு அனைத்து தரப்பிலும் ஆர்வமாக இருக்கிறார்கள் என்பது அந்த கட்டுரையை பார்த்தோன்னே தெரிகிறது. இதில் முதல் கட்டுரை வந்து பெரம்பலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த வி களத்தூரை சேர்ந்த நஜ்முனிசா என்ற பெண்மணி வந்து பெற்றிருக்கிறார்கள். குடும்ப குடும்ப பெண் பெற்றிருக்கிறார்கள். உண்மையிலுமே அந்த கட்டுரையை படிக்கின்ற பொழுது மௌலானா அபுல் கலாம் ஆசாத் தன்னுடைய அந்த கல்வி கொள்கைகளை அவர் வந்து பொதுவாகவே நம்ம அந்த கட்டுரைகளை பெரும் பகுதி வந்து மௌலானா அபுல் கலாம் ஆசாத் பிறந்தது, வளர்ந்தது, அவர் உருவாக்கிய கல்வி திட்டங்கள், அவர் செய்த சாதனைகள், அவர் பெற்ற விருதுகள் போன்ற பல்வேறு விஷயங்கள் இருந்தாலும் கூட ஒரு அபுல் கலாம் ஆசாத் என்ன நினைத்தாரோ, இந்தியாவிலே எத்தகைய கல்வியை கொண்டு வர வேண்டும் என்று நினைத்தாரோ அத்தகைய கல்வி முறையை எப்படி கொண்டு வர வேண்டும் என்ற நோக்கத்தோடும் அவருடைய அந்த விரிவான பார்வையை இந்த கட்டுரை வந்து கொடுத்திருக்கிறது என்று சொன்னால், நிச்சயமாக இது போன்ற போட்டிகள் நடத்துவதன் மூலமாக ஒரு வரலாற்று தலைவர்களுடைய மிகப்பெரிய பணிகள் எல்லாம் வெளி உலகத்துக்கு கொண்டு வர முடியும் என்று இந்த நேரத்திலே நான் நினைத்து பார்க்கிறேன். அதே போல் மூன்றாவது பரிசு பெற்றவர் கடலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த நெல்லிக்குப்பம் பகுதியைச் சேர்ந்த மவுண்ட் ஹீரா பல்கலை பள்ளியினுடைய தாளாளர் முகமது ஃபெரோஸ்கான், இன்ஜினியர் ஃபெரோஸ்கான் அவர்கள் வந்து மூன்றாவது பரிசு பெற்றிருக்கார். அந்த கட்டுரையிலும் கூட வருகை தந்திருக்கிறார். அவரும் இங்கே அந்த கட்டுரை கூட அவர் மௌலானா அபுல் கலாம் ஆசாத்தினுடைய அந்த செயல்படுத்த வேண்டிய பணிகளை இன்னொரு கோணத்தில் வந்து விளக்கி கூறுகிறது. ஒவ்வொரு கட்டுரையும் மிக தரம் உயர்ந்த கட்டுரையாக இருக்கிறது. எங்கள் மாநில குழுவுடைய தீர்மானம் அதை ஒரு புத்தகமாக கூட கொண்டு வந்தால் இந்த சமூகத்துக்கு பயனளிக்கும் என்ற அடிப்படையில் அதையும் நாங்கள் ஆலோசனையில் வைத்திருக்கிறோம். இன்னும் சொல்லப்போனால் இந்த கட்டுரைகளை பற்றிய அதை திருத்தி ஆய்வு செய்த ஆய்வாளர் வந்திருக்கிறார். அவர் இந்த கட்டுரையில் வந்த கருத்துக்களை உங்களிடத்தே சொல்கின்ற பொழுது எவ்வளவு தரமான மதிப்புமிக்க கட்டுரைகள் வந்து கிடைத்திருக்கிறது. அந்த தலைவருடைய உழைப்பு என்பது நமக்கு படிக்கின்ற போது உணர்ச்சி பூர்வமாக உள்ளத்தை மாற்றக்கூடிய அளவுக்கு இருக்கிறது என்பதை நினைத்து பார்க்கின்ற பொழுது இது போன்ற நிகழ்ச்சிகளை கல்வியாளர்கள் தொடர்ந்து மேற்கொள்ளும் என்கின்ற ஒரு இதையும் உங்கள் வரவேற்பின் மூலமாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாவட்டத்தில் நம்ம வந்து திருச்சியை மையமாக கொண்டு இந்த நிகழ்ச்சியை நடத்த வேண்டும் என்று நாம் திட்டமிட்டிருக்கின்ற பொழுது இந்நிகழ்ச்சிக்கு கல்வியாளருக்கு முழுமையாக ஒத்துழைப்பு தந்து திருச்சி தெற்கு மாவட்டத்தினுடைய தலைவர் தமீம் அவர்களுக்கும் பொதுச் செயலாளர் சித்திக் அவர்களுக்கும் அவருடைய நிர்வாகத்திற்கும் கல்வியாளரின் சார்பாக வாழ்த்துக்களையும் மிக நன்றிகளையும் நேரத்திலே நான் பதிவு செய்து கொள்கிறேன். இது போன்ற நிகழ்வுகளில் கலந்து அனைத்து தரப்பு, இன்னும் சொல்லப்போனால் அதில் சிறுபான்மை சமூக முஸ்லீம்கள் எழுதியிருக்கிறாங்க, இந்துக்கள் எழுதியிருக்கிறாங்க, கிறிஸ்துவர்கள் எழுதியிருக்கிறாங்க. இந்த கட்டுரைகள் வந்து அனைத்து தரப்பு மக்களையும் சென்றிருக்கிறது. ஏதோ ஒரு சாராருக்கான கட்டுரையாக இல்லாமல் அனைத்து தரப்பும் இந்துக்களும் கட்டுரை எழுதியிருக்கிறார்கள், கிறிஸ்துவர்கள். இன்னும் சொல்லப்போனால் ஃபாதருக்கு படித்து கொண்டிருக்க புனித பவுல் கல்லூரியுடைய மாணவர்கள் கட்டுரைகள் தொடர்ச்சியாக எழுதியிருக்கிறார்கள். இந்த அபுல் கலாம் ஆசாத் மதம் சார்ந்து அல்லாமல் இந்தியர்களாக நாம் ஒருங்கிணைய வேண்டும் என்கின்ற அவருடைய கனவினுடைய பிரதிபலிப்பாக இந்த கட்டுரை போட்டி அமைந்திருக்கிறது. அபுல் கலாம் ஆசாத்தினுடைய அந்த கல்வி சிந்தனைகள் தான் இந்தியாவினுடைய வளர்ச்சிக்கான சிந்தனை என்று கூறி அதை நாம் மேம்படுத்த வேண்டும். அதுபோல் இன்றைக்கு கல்வி என்பது ஒரு சாரார் மட்டுமாக படிக்கக்கூடியதாக மாற்றி அமைக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் கல்வி காவியாக மாற்றுவதற்காக இன்றைக்கு ஆட்சியாளர்கள் அதற்கு நோக்கி நகர்த்தி கொண்டிருக்கிறார்கள். கல்வி காவியாக மாற்றுவதை தவிர்த்து கல்வியை வண்ணமய வண்ணமயமாக கலராக மாற்றுவதற்கு SDPI கட்சி கல்வியாளரை முன்னிற்கும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.